Guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லா இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கிறீங்கன்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெள்ளைப்பூடு இருக்குல்ல, அதை எப்படி ஈஸியான முறையில் க்ளீன் பண்ணுறதுங்கிறது தான். அப்புறம் வந்து சிக்கன் குருமா வைக்க போகிறோம். அவ்வளவுதான். இதுதான் நம்மளுடைய ஃபுல் டே விளாக் தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வெள்ளைப்பூடு உரிக்கிறது ஈஸியான மெத்தேடு தான். ஆனால் வந்து பிகினர் சில பேருக்கு வந்து அதை வந்து இப்போ ஃபஸ்ட்டு டக்குன்னு உரிக்க தெரியாது. என்ன பண்ணுவாங்கன்னா, நகத்தை வச்சு உரிக்கிறேன்னு சொல்லிட்டு நகத்துக்குள்ளெல்லாம் அந்த இது போய் காந்து அது ரொம்ப எரிச்சலாக இருக்கும், வலியாக இருக்கும், அந்த மாதிரி உள்ளது. அப்படி இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி மெத்தடில் கட் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஈஸியான முறையில் கட் பண்ணிடலாம். இதுக்காக நம்ம வெள்ளைப்பூடை வந்து பொரிக்கஞ்சட்டியில் போட்டு வதக்கியோ சூடு காட்டியோ அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணோம்னா அதோடைய டேஸ்ட் மாறிடும். அதனால் எப்போவுமே வெள்ளைப்பூடு வந்து இந்த மாதிரி நம்ம உரிச்சதுமா ஆட்டினோம்னா அதோட டேஸ்ட்டு ரொம்ப சுவையாக இருக்கும், பச்சை வெள்ளைப்பூடு. இதே நம்ம மாற்று முறையில் வந்து அதை ட்ரை பண்ணி பார்த்தோம்னா அதோட டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நான் எப்படி உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெள்ளைப்பூடை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளைப்பூடோடைய பின்பகுதி இருக்குல்ல, அதில் இப்படி நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுட்டு நம்ம தூக்குனோம்னாலே வெள்ளைப்பூடு தனியாக கலண்டுரும். ஆனாலும் நம்ம அந்த மேலேயும் அந்த கீழேயும் இருக்கும்ல, அந்த முகுல அதை எடுத்தாகணும்ல. அதனால் இந்த மாதிரி மெத்தடில் இப்படி நீங்கள் தூக்குனீங்கனால அது போயிடும். இது என்ன நீங்கள் ஈஸியான முறையில் சொல்கிறீங்க, இதை கட் பண்ணி தானே சொல்லித்தரீங்க அப்படின்னு நினைக்கலாம். எப்படி இருந்தாலுமே நம்ம வெள்ளைப்பூடை வந்து நம்ம மிக்ஸி ஜார்லேயோ கிரைண்டர்லையோ எதில் போட்டாலுமே நம்ம கட் பண்ணி தான் போடணும். அது இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான மெத்தடில் நம்ம கை வலிக்காமல் டக்குன்னு 10 நிமிஷத்துலேயே கிலோ கணக்கான பூண்டையை நம்ம உரித்து முடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நான் இஞ்சி வந்து எப்படி செதுக்கிறதுன்னு காமிச்சிருக்கிறேன். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச மெத்தேடு தான். இதை போய் சொல்கிறீங்களேன்னு நினைக்காதீங்க. தெரியாதவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம், தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் எப்போவுமே இஞ்சி வாங்கும்போது ஒரு கிலோவுக்கு 2 3 இந்த மாதிரி நிற்கிறாப்புல தான் பெருசாக தான் பார்த்து எடுப்பேன். அப்போ தான் நம்மளுக்கு சீவுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படின்னா நம்ம சின்ன சின்ன இதாக பொறுக்கி எடுக்கும் போது அந்த மாதிரி நான் எதுக்கு வாங்குவேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ வந்து சாயாக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தால் டீ காப்பிக்கு நம்ம அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், சின்ன சின்ன பீஸை வாங்கி. இப்படி நம்ம பெருசாக இருந்தால் தான் நம்ம வந்து இஞ்சி செதுக்கி நம்ம வீட்டுக்கு டக்குன்னு ஒரு வேலை பார்க்குறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நம்ம கத்தியால் மட்டும்தான் இதை சீவ முடியும்னு இல்லை, நம்ம வீட்டில் குழம்புக்கு யூஸ் பண்ணுவோம்ல ஸ்பூனு, அதால் கூட நம்ம வந்து இஞ்சியை சீவி எடுத்துக்கலாம். கத்தியோ நம்மளுக்கு எதுவும் கிடைக்காத நேரத்தில் இந்த மாதிரி இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் எப்போவுமே இஞ்சி சீவுறது எல்லாருமே வச்சுருப்பீங்க, அதுலேயும் நம்ம சீவி எடுத்துக்கலாம். அதுவும் ஈஸியாக சீவி எடுத்துரும். எதுவும் கிடைக்காத பட்சத்தில் நம்ம ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி எல்லா திங்ஸுமே நம்ம வீட்டில் வச்சுருப்போம். ஆனால் நம்மளுக்கு தேவைப்படுற நேரத்தில் நம்ம பக்கத்துலேயே இருக்கும், நம்ம வீடு பூரா தேடுவோம், ஆனால் நம்ம கைக்கு கிடைக்காது. நம்ம எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறமா பார்த்தோம்னா கை பக்கத்தில் இருக்கு, ஐயோ பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு இவ்வளோ நேரம் தேடி இருக்கோமேனு அப்புறம் தான் நம்ம நினைப்போம். அந்த மாதிரி சமயத்தில் நம்மளுக்கு ஸ்பூன் வந்து நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பாட்டி காலத்தில் இதை தானே யூஸ் பண்ணாங்க. அந்த சமயத்தில் நம்ம நினைப்போம், நம்ம தாத்தா பாட்டிலாம் இதை தானே யூஸ் பண்ணி சமைச்சு சாப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சிக்கன் குருமாவை தாளிச்சிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பட்டை கிராம்பு ஏலம் போட்டு அது நல்லா வெடிச்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா ப்ரௌன் கலராக வதக்கி எடுத்துக்கோங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி தேவையான அளவு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிட்டு நம்ம இந்த பக்கம் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் ஒரு நார்மல் சைஸ் தேங்காயில் ஒரு 4-5 சில்லு எடுத்துக்குங்க, பாதி மூடியை உடச்சி. அதுக்கப்புறம் தேவையான அளவு முந்திரி பருப்பு, நடக்கடல, பொரிகடலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்சியில் வந்து ஆட்டி எடுத்துக்குங்க. அதில் பேஸ்ட்டு சேர்த்துக்கிறதுக்கு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா சிக்கனையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. தேவையான அளவு கறி மசாலா சேர்த்து வேக வச்சுருங்க. இதில் வந்து மஞ்சத்தூள் சேர்க்கக்கூடாது. ஏன்னா மஞ்சத்தூள் சேர்த்தோம்னா அது குருமா வந்து கலர் மாறிடும். ஆனால் நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து அரைச்சிருந்த பொடினால கொஞ்சம் அது எல்லோ கலரில் இருக்குது. இப்போ பேஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இது வந்து நம்ம வந்து ஒரு நார்மலான குருமா தான் வச்சுருக்கோம். ஃபங்க்ஷனுக்குள்ளே குருமாவாக இருந்துச்சுன்னா நம்ம நடக்கல்ல தேங்காய் எல்லாத்தையும் வறுத்து தான் மிக்சியில் போட்டு ஆட்டுவோம். அதே மாதிரி வந்து குழம்புக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்க்காத கறி மசாலா தூள் சேர்த்துக்குவோம். இது சும்மா வீட்டில் வைக்கிற குழம்பு தானே, அதனால அந்த மாதிரி வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து கொண்டக்கடலை ஊற வச்சு வச்சுருந்தேன். ஸ்நாக்ஸுக்கு வந்து அவிச்சு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு அதுவும் நல்லா ஊறி இருந்துச்சு. வேலையை முடிச்சுட்டு நம்ம அதை அவிச்சு எடுத்துக்கலாம். வந்து விசிலில் போட்டு ஒரு 5 விசில் அடித்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து கேப்ப மாவில் வந்து ஒரு சாக்லேட் கேக் தான் பண்ணி கொடுத்துருந்தேன். இது நான் எப்படி பண்ணினேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 முட்டை எடுத்துக்கிட்டேன், 3 கனிஞ்ச வாழைப்பழம் இருந்துச்சு, அதையும் எடுத்துக்கிட்டேன். எதுக்கு வாழைப்பழத்தை வீணாக்கலாம்னு தோணுச்சு. சரி இப்படி ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்தா பசங்க சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு சாக்லேட் கேக் மாதிரி பண்ணி கொடுத்தா தான் அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க, இல்லைன்னா இது சாப்பிட மாட்டாங்க. ஹெல்த்தியான திங்ஸ்லாம் அது எங்கே எடுத்துக்குதுங்க பசங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்தா தான் உண்டு. இது வந்து சாக்லேட் ஃப்ளேவர் கலரில் இருக்கனால அவங்களுக்கு வந்து இது என்னென்னு தெரியாதுல்ல, அதனாடி சாப்பிட்டுட்டாங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதே மாதிரிம்மா எப்போவுமே எனக்கு ஸ்நாக்ஸ் பண்ணித்தாங்கன்னு 2 பேருமே சொல்லியிருக்காங்க. லாவா கேக் தான் பண்ணி கொடுக்கலான்னு பார்த்தேன் சாக்லேட்டில். அப்புறம் வந்து பார்த்தேன் சரி இதையும் ஹெல்த்தியாக இருக்கும்ல, இந்த மாதிரி பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் பண்ணி கொடுத்தேன். நான் வந்து மிக்சியில் என்னென்ன போட்டு அடிச்சுக்கிட்டேன்னா சுகர், அதிலே கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸு, முட்டை, வாழைப்பழம், ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு நான் வந்து மிக்சியில் நல்லா அடித்து எடுத்துக்கிட்டேன். நம்ம கொண்டக்கடலை அவிச்சிருந்தோம்னா அதுவும் நல்லா அவிஞ்சிருச்சு, அதையும் வடித்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் மிக்சியில் நல்லா அடித்து எடுத்துக்கிட்டு அதை வந்து கோப்பையில் ஊற்றிக்கிட்டு அப்புறம் வந்து தேவையான அளவு கேப்ப மாவு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பெரட்டி வச்சுட்டேன். அதில் கொஞ்சமாக ஆயிலும் சேர்த்து பிணைஞ்சி வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வேளாங்கண்ணிக்கு போயிருந்தப்போ இரும்பில் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். ஏற்கனவே நான் வச்சுருக்கேன் நான்ஸ்டிக்கில், அது ரொம்ப லோ வெயிட்டாக தான் இருந்துச்சு. சரி இது கொஞ்சம் வெயிட்டாக இருந்துச்சு, இரும்பில் யூஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். யூஸ் பண்ணாமல் கவரில் கட்டியிருந்தனால துரு பிடிச்சாப்புல அந்த இரும்போடைய துரு இருக்கும்ல அது பூரா இருந்துச்சு. கையால் எடுக்கவும் கழுவவும் போயிருச்சு. இருந்தாலும் நம்ம நல்லா விளக்கி எடுத்துருவோம்னு சொல்லிட்டு நான் நல்லா வந்து லிக்விட் ஊற்றி விளக்கி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு நம்ம அடுப்பில் வைக்கவும் அதை யூஸ் பண்ணக்கூடாது இல்லையா, அதனால் அதில் வந்து நல்லா ஹீட் பண்ணி அதை ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறமா நான் வந்து சுடுதண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு அந்த 2 டைம் வந்து யூஸ் பண்ணிவிட்டு தண்ணி 2 டைம் நம்ம யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த தண்ணியை தூக்கி அப்படியே நான் கீழே ஊற்றிட்டு நல்லா மறுபடியும் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வச்சு தேவையான அளவு அதிலே நான் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் சேர்த்துக்கிட்டு ஸ்பூனால் வந்து நான் மாவை எடுத்து ஊற்றினேன். ஊற்றுனதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து ஒரு ஷிஃப்ட்டு போட்டு எடுத்துட்டேன். செகண்ட் டைம் போடும்போது பசங்க வந்து அதில் சாக்லேட் ஃப்ளேவர் வச்சு கேட்டாங்க. அதோட டைரி மில்க் எடுத்து அது மேலே உடச்சி ஒன்று ஒன்றா வச்சு அதை பசங்களுக்கு வந்து சுட்டு கொடுத்தேன். இதோடைய மூடி பார்த்திங்கன்னா இதுக்கு மூடி இல்லை. அதனால் நான் 2-3 திங்ஸ் எடுத்து மூடி பார்த்தேன், எதுவுமே இதுக்கு செட் ஆகலை. கடைசியில் நம்ம வந்து சின்ன குக்கர் மூடி வந்து கரண்ட் குக்கர் மூடி வந்து இதுக்கு செட் ஆனிச்சு. அதை போட்டு அதுக்கப்புறமா இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைம்னால கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் சேர்த்தேன். சரி வருதோ என்னமோ தெரியலேன்னு, ஆனால் சூப்பராக வந்துருந்துச்சு. தவாவும் விளக்கி வைக்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இரும்பு சட்டின்னு சொல்ல முடியாத அளவுக்கு அழகாக போயிடுச்சு, எந்த துருவுமே இல்லை. பசங்க வந்து சாக்லேட் லாவா கேக் தான் பண்ணி கேட்டாங்க. இதுதான் அதுன்னு சொல்லி கடைசியில் கொடுத்துட்டேன். அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் பசங்களும் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியான முறையில் நம்ம பண்ணி கொடுக்குற நம்ம வீட்டு சாப்பாடு பசங்களுக்கு ரொம்ப நல்லது இல்லையா? அதனால் இப்படி பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நான் ட்ரை பண்ண டைமை ஃபஸ்ட்டு டைமே எனக்கு வந்து ரொம்ப ரிசல்ட் ரொம்ப சூப்பராக கொடுத்துருச்சு. என் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் என்னென்ன திங்ஸ்லாம் யூஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பண்ணி பாருங்கள். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டிங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அது பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி. இது வரைக்கும் என்னோடய வீடியோ பொறுமையோடு பார்த்த அனைவருக்கும் thanks for வாட்சிங்.